அவசரமாக பாடல் கேட்ட இயக்குனர் கண்ணதாசனை கைகாட்டிய பட்டுக்கோட்டை சிவாஜி என்ன செய்தார் என்று தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்ணதாசன் சிவாஜி இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் இருவரும் மீண்டும் இணைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் காரணமாக இருந்துள்ளார். கிளாசிக் தமிழ் சினிமாவில் தனது பாடல்கள் மூலம் பலரையும் கவர்ந்த கவியரசர் கண்ணதாசன் சர்ச்சைக்கும் பஞ்சமில்லாதவர் என்றாலும் தன் மனதில் பட்டதை எப்போதும் வெளிப்படையாக பேசும் நபர். அப்படி ஒரு முறை சிவாஜியை பற்றி ஒரு கருத்து சொல்ல இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு அதன் பிறகு சிவாஜி படங்களுக்கு கண்ணதாசன் பாடல் எழுத முடியாமல் போகிறது. சில வருடங்கள் கழித்து இவர்கள் மீண்டும் இணைய கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் காரணமாக இருந்துள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த சிவாஜி கணேசன் திருப்பதி கோவிலுக்கு சென்றது கட்சியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் கண்ணதாசன் இது குறித்து தனது பத்திரிகையில் தெனாலிராமன் படத்தில் உடல் முழுவதும் மண்ணில் புதைந்து தலை மட்டும் வெளியில் தெரியும் காட்சியின் போட்டோவை வைத்து இனி கட்சியில் சிவாஜியின் நிலை இதுதான் என்று எழுதியிருந்தார். இதை பார்த்து கோபப்பட்ட சிவாஜி கண்ணதாசனை அடிக்கப் போக NS Krishnan சமாதானம் செய்து வைத்தார். அதன் பிறகு சில ஆண்டுகள் இருவரும் பாடல் எழுதாத நிலையில் பீம்சிங் இயக்கத்தில் வெளியான பாகப்பிரிவினை படத்தில் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல்கள் எழுதியுள்ளார். அந்த படத்தில் ஒரு தாலாட்டு பாடல் வேண்டும் என்பதற்காக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திடம் இயக்குனர் பீம்சிங் அவசரப்படுத்திய நிலையில், நீங்கள் அவசரப்படுத்தினால் என்னால் பாடல் எழுத முடியாது, இதுவோ தாலாட்டு பாடல், இதை என்னை விட கண்ணதாசன் தான் சரியாக எழுதுவார், நீங்கள் அவரிடம் கேளுங்கள் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து படக்குழு கண்ணதாசனிடம் கேட்டபோது அவர் பாடல் எழுத மறுத்துள்ளார். இது குறித்து பஞ்சு அருணாச்சலம் கேட்டபோது, சிவாஜிக்கும் நமக்கும் மோதல் இருக்கிறது, நாம் பாடல் எழுதி நீங்கள் ஏன் கண்ணதாசனிடம் பாடல் கேட்டீர்கள் என்று சிவாஜி சத்தம் போட்டு பாடல் படத்தில் இல்லாமல் செய்துவிட்டால் நமக்கு தான் அசிங்கம் என்று கூறியுள்ளார். படக்குழு சிவாஜிக்கு தெரியாமல் நம்மிடம் வந்திருக்க மாட்டார்கள். அப்படியே சிவாஜி பாடல் வேண்டாம் என்று சொன்னால் அது நமக்கு மட்டுமல்ல, இயக்குனர் தயாரிப்பாளர் எல்லோருக்கும் தான் அசிங்கம் என்று பஞ்சு அருணாச்சலம் கூறியுள்ளார். அதன் பிறகு கண்ணதாசன் பாகப்பிரிவினை படத்தில் 3 பாடல்களை எழுதி ஹிட் கொடுத்துள்ளார். இந்த படம் வெளியாகும் முன்பே பட்டுக்கோட்டை இறந்துவிட அடுத்து வெளியான பாசமலர் படத்தில் அனைத்து பாடல்களையும் எழுதி சிவாஜியை கண்ணீர் கடலில் ஆழ்த்தியவர் கண்ணதாசன் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திரையுலகில் இசையமைப்பாளர்கள் பாடலாசிரியர்கள் கூட்டணி சரியாக அமைந்தால் மட்டுமே பாடல்கள் சிறப்பாக இருக்கும். எந்த சூழ்நிலையில் இந்த பாடல் வருகிறது என்பதை புரிந்து இசையமைப்பாளர் மீட்டு அமைக்க வேண்டும். அதேபோல் பாடலாசிரியரும் அதை புரிந்து கொண்டு பாடல் வரிகளை அமைக்க வேண்டும். அப்போதுதான் அது அந்த திரைப்படத்திற்கு பொருத்தமான பாடலாக அமையும். கருப்பு வெள்ளை காலம் முதல் திரையுலகில் பல இசையமைப்பாளர்கள் கோலோச்சியுள்ளனர். அதில் முக்கியமானவர் MS Viswanathan. இவர் ராமமூர்த்தி என்பவருடன் இணைந்து பல திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளார். தனியாகவும் பல பாடல்களை இயற்றியுள்ளார். இவரின் பாடல்களுக்கு கண்ணதாசன் பாடல்களை எழுதியுள்ளார். உங்களுக்கு கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.